இப்ப யாழ்ப்பாணத்துல முதல் முறையாக திறந்து வைக்கப்பட்ட பெரிய ஒரு KEELLS அது இதுதான். ஓகே, இது என்ன உள்ளுக்குள்ள போகலாமா மாட்டேலாதான் அப்படின்னு மாதிரி கிடக்கு. என்ன அவ்வளவு சனக்கூட்டமா இருக்குது. இங்கே யாழ்ப்பாணத்திலேயே இருக்கக்கூடிய ஆட்களை வேலைக்கு அமர்த்திருக்கணும். என்னென்னா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதோட என்ன பேர் இன்றைக்கு நீங்க வந்திருக்க இடத்துக்கு?
பேர் தெரியலாம ஏதோ பூந்துட்டோம்.
நீங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷானது எல்லாமே இருக்குது. ஒண்ணு பிடிங்கி சாப்பிட்டு பாப்போமா? இப்ப தமிழ்ல, ஆங்கிலத்துல, சிங்களத்துல மூணுலயுமே இதுல குறிப்பிட்டு போட்டிருக்காங்க. என்ன இப்ப இந்த இடத்துல முதல்ல என்ன இருந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
வெலிங்டன் தியேட்டர் இருந்தது.
எங்க நம்ம வெளில கொத்தா கிடக்குது, கலை கரிய காலையில கிடக்கு. பக்கத்துல வந்து இல்ல, நாங்களே எங்களுக்கு தேவையான எந்தெந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்க நாங்களே பில் போடக்கூடிய மாதிரி இருக்கு. அதற்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க, நீங்களே பில் போறீங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த அனுபவம்? கீல்ஸ்ல நாங்க நடந்தெல்லாம் சுத்தி பார்க்க தேவையில்ல, சாமான் வாங்குறது ஆட்டோலயே போய் எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, எல்லாமே ரெடியா இருக்குது. எனக்கு அப்படியே ஆச்சரியமா கிடக்குது. நான் நினைச்சேன் அந்த ஒவ்வொரு இப்படி சின்ன சின்ன கோடைக்குள்ள தான் வாங்குவாங்க எல்லாரும் நினைச்சேன். இது இவ்வளவு இவ்வளவு பெரிய பெரிய கோடைக்குள்ள அவ்வளவு பணக்காரர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்க. சும்மா ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறாலும் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தின காணொலி பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளதான் இருக்க போகுது. அதுக்குமே பின்னுக்கு பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன விஷயம் பண்றது. ஆமா, கீல்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்ப யாழ்ப்பாணத்துல முதல் முறையாக திறந்து வைக்கப்பட்ட பெரிய ஒரு KEELLS அது இதுதான். அதுக்குமே இது எங்க இருக்குதுன்னா யாழ்ப்பாணம் வெலிங்டன் சந்தின்னு சொல்லுவோம் தானே, அதுல இந்த வெலிங்டன் தியேட்டர் இருந்ததாம். அதே இடத்துலதான் இப்ப அமையப்பட்டிருக்குது KEELLS. இங்க உண்மையாக நான் சொல்ல போறேன் என்னன்னா அவ்வளவு மக்கள் இங்க வந்துட்டு இருக்கணும். சீரியஸா உண்மையா இந்த இவ்வளவு மக்கள் வந்திருக்கணும். உள்ள என்ன விசேட விலைக்கழிவுகள் இருக்குது, எந்தெந்த நேரம் இதை ஒத்துறப்பினம், எப்படி எப்படி எல்லாம் கொடுக்கணும், என்னென்ன விஷயங்கள் உள்ள இருக்குது, மக்கள் எப்படி இதை வர வைக்கிறோம் அப்படின்றதான் முழுக்க இந்த காணொலி இருக்க போது. உண்மையா உள்ள உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அப்படியே குட்டி குட்டி குட்டியா இருக்க போது. எனக்கும் இது புதுசா தான் இருக்க போது. என்னன்னா நான் முதல் முறையாக போகக்கூடிய KEELLS என்றது யாழ்ப்பாணத்துல அமைய பெற்றதுதான். உண்மையா உள்ள போய் பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கும். இப்ப வெளியில பாருங்க, அவ்வளவு பரந்துபட்ட இடம், எங்க என்னாலும் போய் நிக்கலாம், எங்க வாகனம் விடலாம், எல்லாமே இருக்குது. சட்டப்படி இருக்குது, தரமா இருக்க முடியும் நினைக்கிறேன். வாங்க என்னோட எப்படி இருக்குன்னு பாப்போம்.
கீல்ஸுடைய காட்சியினை.
வணக்கம். நான் கீல்ஸில் சீனியர் ரீட்டைல் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ வந்து என்ன சொன்னால், எங்களோட KEELLS வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த நார்த் ரீஜனுக்கு வர்றது. அதில் உண்மையாக என்ன சொன்னால், இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து ஐகானிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோர் உண்டு. இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்சு என்னென்னு சொன்னால், ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லுவோமா இருந்தால், இப்போ jaffna எடுத்துக்கணும்னா எங்களோட ஜெஃப்னால வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட் வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால் யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்களோட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் யூஸ்வல் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables, sorry fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்னாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேபிச்சினோ இருக்குது, அதை விட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால் ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் முழகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் ரெஃப்னா ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கணும்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. ஸோ அப்போ jaffna ஆக்கள் விரும்பக்கூடிய மாதிரி அவைக்கு ஏற்ற மாதிரி jaffna ஸ்டைல்லையே சமைச்சு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம்.
ஓகே, எங்களை பக்கம் பாத்தீங்கன்னா ப்ரமோஷன்கள் நடந்துட்டு இருக்குது. இதுக்கான, அதாவது கீல்ஸுக்கான ப்ரமோஷன் இங்க எல்லாருமே செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாகனங்கள் இங்கால கார் எல்லாமே பார்க் பண்ணிட்டு இருக்கணும். இங்கால தனியா சைக்கிள் வராக்களை கூட சைக்கிளுக்கான பார்க்கிங் எங்கால இருக்குது. இங்க பாருங்க, வாகனங்கள் அதாவது பைக்ல வாராக்களுக்கானது இப்படி ஃபுல்லா இருக்குது. எல்லாமே ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் முன்னுக்கு உள்ள போகக்கூடிய மாதிரியான இடம். இப்ப நாங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கானது இந்த தள்ளிட்டு போகக்கூடிய வண்டிகள் எல்லாமே வெளியிலேயே இருக்குது, நாங்க எடுத்துட்டு போகலாம். அதோட என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உள்ள ஆஃபர்ல போகுது, விசேட விலைக்கொலையில போகுது அப்படின்றத இதுல போட்டிருக்காங்க. இந்த இதுல குறிப்பாக சொல்லணும் என்னன்னா, சந்தையில வாங்குறதை விட குறைவான விலையில இது இருக்குது. நீங்க இதுக்கும் அப்படித்தான், சந்தையில வாங்குறதை விட விலை குறைவாக இருக்கக்கூடிய பொருட்கள் இதுல இருக்குது. அதோட இப்ப எல்லாருமே காசு கொண்டு வர மாட்டோம். அப்படியான ஆட்களுக்கு பேங்க் இந்த கார்ட்லயே வச்சு இதெல்லாம் வெட்டலாம். அதுக்கானது 25% டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுப்பாங்க. இங்க பாருங்க, என்னென்ன நாள்ல என்னென்ன காட்டுக்கானது இருக்கு அப்படின்றது இதுல போட்டிருக்காங்க. கட்டாயம் எல்லாரும் பார்த்துட்டு வாங்க. என்னடா காட்டெல்லாம் மிஸ் பண்ணிருப்பீங்கன்னா சில பேருக்கு என்னென்ன நாள்ல எந்தெந்த காட்டுன்னு தெரியாது, அதற்கு வழியா பாருங்க. அதுக்கும் எவ்வளவுக்கு எடுத்தா எவ்வளவுக்கு டிஸ்கவுண்ட் அப்படியானது இருக்குது. ஓகே, இது என்ன உள்ளுக்குள்ள போகலாமா மாட்டேலாதான் அப்படின்னு மாதிரி கிடக்கு. என்னடா அவ்வளவு செனக்கூட்டமா இருக்குது. இதுக்குள்ள போனா கவனமா பார்த்து போகணும், துளைஞ்சிருவாங்கண்ணா. பாருங்கம்மா, இப்ப எந்த பக்கம் போறது? நான் இங்கேயா இங்கேயா எதுவுமே தெரியாம கிடக்குது. ஓகே, இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இங்கேயே வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு இங்கே யாழ்ப்பாணத்திலேயே இருக்கக்கூடிய ஆட்களை வேலைக்கு அமர்த்திருக்கணும். என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதோட இங்கேயே அதாவது மரக்கறிகளும் சரி அவங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கேயே உள்ளூர் உற்பத்திகளையும் அவங்க வரவேற்றுக் கொண்டிருக்கணும். உண்மையாக ஒரு பெரிய விஷயம். எல்லாருமே சொல்லினவையில் என்னென்னா இந்த Keells வந்தா இங்க இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி. உண்மையாக என்னன்னா இங்க இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் எல்லாருக்குமே இங்கேயே அவங்க எல்லாமே கொடுத்துட்டு இருக்கணும். அதாவது மரக்கறிகள் எல்லாமே இங்கேயே விளையக்கூடியதை எடுத்து கொடுக்கணும். இங்க விளைய முடியாததை மட்டும் வேற இடங்கள்ல இருந்து எடுத்துக்கொண்டு வந்து இங்க கொடுத்து கொண்டிருக்கணும். இப்ப மற்ற இடங்களை விட இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு அம்சம் என்னன்னா இங்கேயே எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். பேக்கரி ஐட்டம் சரி, மரக்கறி சரி, வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே சுத்தி சுத்தி இஞ்சி பாருங்க. எனக்கு இங்க இருந்து தெரியுது இது ஃப்ரெஷ்ஷான எல்லா மரக்கறிகள் எடுக்கக்கூடியது. அங்கால பாத்தீங்கன்னா அங்கால பேக்கரி இருக்குது, அதுக்கு அங்கால சோட்டிஸ் மாதிரி அந்த விஷயங்கள் இருக்குது. இங்கால பாத்தீங்கன்னா பிஸ்கெட்டு, பால் அப்படியானதுகள் இருக்கு. அங்கால முகத்துக்கு போடக்கூடிய சௌக்கரம், ஃபேஸ் வாஷ் அப்படியான பொருட்கள் அங்கால இருக்குது. இப்ப அங்கால பார்த்தோம்னா அரிசி அந்த பொருட்கள் இருக்குது. எல்லாமே தனித்தனி தனியா பிரிச்சு பிரிச்சு கிடக்குது. எங்களுக்கு எந்த இடத்துல போய் எந்த விஷயம் வாங்கணுமோ அந்த இடத்துல போய் அதை வாங்கலாம். ஒருத்தருக்கும் எந்த கரைச்சலும் கொடுக்க தேவையில்லை. இது என்ன விலை என்ன இது அப்படி எதுவுமே கேட்க தேவையில்லை. நாங்க போயிட்டு பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க இதுகள்லயே விலைகள் என்ன விலை போட்டு எவ்வளவுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் இதுல போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாமே அதுல விலைகளையும் போட்டிருக்கு. என்ன பேர் இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற இடத்துக்கு?
பேர் தெரியலாம ஏதோ பூந்துட்டோம்.
நீங்க வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா Keells.
Keells. ஓ மரக்கறி ஒன்று ஒன்று வந்தான், வாழைப்பழம் பண்ணி போட்டோம், பட்டர் பண்ணி போட்டோம், மற்ற பிஸ்கெட் ஐட்டம் பண்ணி போட்டோம், பண்ணி கொண்டு போகிறோம்.
என்ன வாங்க வந்து நீங்கள்? போறீங்க. அப்ப இனி தனித்தனியா ஒரு கடைக்கு போக தேவையில்லை, இங்கே வந்து எல்லாம் வாங்கலாம்.
இல்லை. ஓம்.
யாரோட வந்து நீங்கள்?
மகளோட.
மகளோட வந்திருக்கிறீங்க.
ஆ.
சரி, இப்ப வீட்டுக்கு அந்த வீட்டு அம்மா அவங்க எல்லாம் விருப்பம் தானே, அவங்களுக்கான ஒரு விஷயம் என்னன்னா இப்ப இந்த அரிசி அந்த பொருட்கள் அவங்க வருவாங்க. மிச்சம் என்ன இருந்தாலுமே அவங்க இதைத்தான் பாப்பினம். இங்க பாருங்க, இந்த அரளிய கீரி சம்பா 260 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றாங்க போல எனக்கு. அக்கா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா? ஓ, கிலோக்கும் தனியா பிரிச்சு கொடுக்குறீங்களா? அப்படி இருக்கா? அப்ப
5 கிலோ பேக்கெட் தான். ஆனா இதே பிரைஸ் போட்டுருக்காங்க. கிலோ
ஓகே, இங்க நிறுத்த கொடுப்பீங்களா? நானு இல்லையா? அப்படி இல்லையா? அங்கதான் இருக்குது. என்ன? ஓகே ஓகே, இங்க பாரு.
டிஃப்ரென்ஸ் அவங்க பார்த்துட்டு தானே அதுக்கா.
அதுக்காக இப்படி கொடுக்குறோம். ஓகே ஓகே. இங்க பாரு, இந்த அரளிய கீரிச்சம்பா 1300 ரூபாக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் வெளியில வாங்கலையும் இதே விலை தான் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்ச அந்த விலை தான். இப்போ ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு ஒரு விலைகள்ல இருக்குது. எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்ல நீங்க தனித்தனியா 1 கிலோ 2 கிலோ தான் வாங்க போறீங்கன்னா அவங்களுக்கானது அந்த இதுல இருக்குது. இது பாருங்க. இது எப்படி இருக்குதுண்டா இங்க Keells? நீங்க எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குதா?
ஓகே, நல்லா இருக்கு. ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? இதுக்கு முதல்ல எங்கேயாச்சும் கீல்ஸுக்கு போயிருக்கீங்களா? வேற இடத்துல இருக்கிற கீல்ஸுக்கு போயிருக்கீங்களா?
கொழும்புல சார், கொழும்புல போயிருக்கேன்.
ஓகே.
அது
இங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தது உங்களுக்கு எவ்வளவு நல்ல மண்டு நினைக்கிறீங்க?
நல்ல ஆஃபர்ஸ் எல்லாம் கூட போகிறது நல்ல இது, நல்ல பேங்க் ஆஃபர்ஸ், வெஜிடபிள் இதில் நல்ல ஆஃபர்ஸ் போகிறது.
ஓகே.
எதிர்பார்த்துருந்தா வந்து.
வாங்கிட்டீங்களா எல்லாம்?
இல்லை வேண்டாம்.
ஓகே. இப்ப நீங்க எனக்கு தெரிஞ்ச காகில்ஸ் சந்தைக்கெல்லாம் போயிருப்பீங்க. இங்க எப்படி இருக்குது பாத்துருக்கீங்களா இதுக்கு முதல்ல இப்படி ஒரு இடத்தை?
பார்க்கல.
ஓகே.
பார்க்கல தான்.
எதிர்பார்த்துறீங்களா யாழ்ப்பாணத்துக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு இது வரும் அப்படின்னு? இல்ல, பின்ன தமிழ் தானா?
முக்கால்வாசி பேரும் தமிழ் தான். சப்போர்ட்டிங் மட்டும் தான் 4-5 பேர் கூட்டிட்டு வந்துருக்காங்க.
ஓகே,
மற்றபடி மிச்சாக்கெல்லாம் தமிழ் தான்.
தமிழ் தான்.
70 பேருக்கு மேலே 70 பேருக்கு மேலே எல்லாம் தமிழ் தான்.
இங்கே யாழ்ப்பாணத்திலேயே ஆக்களை எடுத்தீங்களா வேலைக்கு?
எல்லாமே எல்லாமே jaffna தான்.
சரி, ஓகே ஓகே.
இது வந்து பேக்கரி ஐட்டம். இதில் வந்து டோனட், ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே இருக்குது.
எல்லாமே இருக்குது. எல்லாம் என்ன டிஸ்கவுண்ட்ல போகுது?
Ice cream.
Okay
offer வந்து இனி தான் தெரிய வரும்.
ஓகே. இங்க பாருங்க, எல்லாருமே இந்த பழங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வாங்குறாங்க இங்க. ஐயா வணக்கம். எப்படி இருக்குது KEELLS?
ஓ பரவாயில்ல, நல்லா இருக்கு. சாமான் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு எல்லாம். உடனே
என்ன வாங்கிருக்கீங்க?
கோழி கொண்டு வந்தாங்க, பொரிச்ச கோழி.
இங்க வாங்கிருக்காங்க. இங்க ஐயா காட்டுங்க, கோழி வாங்கிருக்கிறீங்களா? ஓகே, நீங்க ஒண்ணு வாங்கலையா? வேற
அதான் பேஜஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். பேஜஸ் பண்ணி.
வாங்கிட்டு இருக்கிறீங்களா? இங்க வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஓகே, ரைட்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் இப்போ பேஜஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
கொஞ்சம் ஈவினிங் ஃபேமிலியாக
எனி ஈவினிங் ஃபேமிலியோட வருவோம்.
ஆடு இது மட்டும் இல்ல, நிக்க போறது இல்ல. இப்ப இன்னும் வருவேன் பிள்ளை எல்லாரும் கூட்டிட்டு அப்படியா?
ஓ.
ஓகே. இப்ப என்னென்ன வாங்குறதுக்கு பிளான்ல இருக்கிறீங்க? இப்ப எல்லாம் சுத்தி பாத்துருப்பீங்க.
எல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல ஐட்டங்கள் எல்லாம்.
விலைகள் எப்படி இருக்குது? ஏனண்டா எல்லாரும் நான் இல்ல நான் கேக்குறேன் இருக்கேன்.
சில சில பொருட்கள் சீப்பாக இருக்குது, சில கொஞ்சம் வித்தியாசம் கூடாமல் இருக்குது.
ஓகே. ஏனண்டா நிறைய பேர் இதுக்கு முதல் ஆக்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தவே KEELLS வரப்போதுன்னு சொல்ல நிறைய பேர் சொல்லியிருந்தவே என்னண்டா இது வந்தா நிறைய பொருட்கள் விலையா இருக்கும், எல்லாமே வாங்கிடலாம் சாதாரண மக்களால் இருந்தது. அப்படி இருக்கு உங்களுக்கு?
அதை இல்லை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கா.
இல்லை இல்லை, காகல் சந்தைகளை விட இது வந்து விஷயம்.
நீ ஒரு ரெண்டு இது தங்களோட வசதிக்கேற்ற மாதிரி வந்து வேண்டி வேணும்.
ஒரு சில பொருட்கள் உண்மையா வாங்கலாம் இருக்கும். ஆனா ஓகே, அது வாங்கலாம்.
போட்டு இருந்தானே பேக்கரி பொருட்களுக்கு ஆஃபர் ஆகும்.
இங்க பாருங்க, பேக்கரி எல்லாம் இந்த கேக்குகள் அந்த சோட்டிஸ் அப்படியானது எல்லாமே இதுல இருக்கு. இங்க ரோல் எல்லாம் இருக்குது.
சரி அண்ணா வாங்க அண்ணா.
அண்ணா இங்க பாருங்க, இந்த ஒவ்வொரு விலைக்கு எல்லாமே இருக்குது. இதுகளை நாங்க சொன்னதுமே அவங்க எடுத்து அப்படியே செய்து தருவாங்க. அப்படியே உடனே இதுலயே வச்சு சாப்பிடலாம். Keells எப்படி இருக்குது? யாழ்ப்பாணத்துல இருக்கிற Keells.
நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கு.
ஓகே, எதிர்பார்த்து நீங்க இப்படிதான் இருக்கும் அப்படின்னு.
நார்மலாக Keells இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செட்டப் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சபடியாக இப்படி இந்த ஸ்டாண்டர்ட்லாம் வரும்னு தெரியும். யாழ்ப்பாணம்
ஓகே, விலைகள் எல்லாம் எப்படி இருக்குது இங்க?
ரீசனபிளாக இருக்கு.
ஓகே, ஏனெண்டா இப்ப இங்க யாழ்ப்பாணத்துக்கு Keells வரப்போகுதுன்னு சொல்ல பல பேர் சொன்ன விலை என்னண்டா, இது சாதாரண மக்களால வாங்கிடலாது, இது பெரிய வசதியானாக்கள் மட்டும்தான் வாங்கலாம் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டது. அதுக்கான பதில் சொல்லுங்க இருக்கு. அப்படி
அப்படி சொல்லல என்னண்டா, இன்றைக்கு யாழ்ப்பாணம் கொழும்புட்டு கொழும்பை விட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் எக்கனாமிக்கால ஸ்டாண்டர்டான ஆட்கள். ஆஃப்டர் ஓ சில சில இதுகள் வந்தபடியாக தவிர்க்க முடியாத காரணத்தால் கொஞ்சம் காலம் இருந்தது. இப்போ எல்லாரும் ஸ்டாண்டர்ட் லெவல்லாம் இருக்கிறோம். எஜுகேஷன் அண்ட் எக்கனாமிக் Keells பிஸ்னஸுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, வாங்கலாம்.
Keells
ஓகே, இப்ப வேற கடைகளுக்கும் Keellsக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரே கூட்டுக்குள்ள எல்லாம் இருக்கிறபடியா ஒன் ஷாட்டில் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. பொம்பளைகளுக்கோ பிரெக்னன்ஸ் ஆக்களுக்கோ வயசு போன ஆக்களுக்கோ இது ஒரு கன்வீனியனான ஒரு பிஸ்னஸ் சென்டர்.
இங்க பாருங்க, கடைக்கு வெளியில தான் ஆட்டோ வந்துட்டு, கடைக்குள்ளேயே ஆட்டோ இருக்கு. இதெல்லாமே அந்த குடிக்கக்கூடிய பானங்கள்லாம் இதுல வச்சிருக்காங்க. இங்க எல்லாமே விலைகள் போட்டிருக்காங்க. 250 எல்லாமே 250 அப்படி. இதுல பாருங்க, இதுல அந்த இதுகள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இது எம்டி கம்பெனியோட தான் ஃபுல்லாவே வச்சிருக்கணும். இங்க பாருங்க, ஜாமுகள் ஜாம் ஃபுல்லா இதுல இருக்குதுங்க. இங்க பாருங்க, பொங்கல் தந்திருக்காங்க எங்களுக்கு வந்ததுக்காக. இங்க பொங்கல் தந்திருக்காங்க, இதுக்குள்ள சாப்பிடுவோம். இங்க எல்லாருமே டீ குடிக்கிறாங்க. இங்க எப்படி இருக்கு டீ?
நல்லா நல்லா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? இது என்ன எவ்வளவுக்கு கொடுக்குறாங்க? இன்னைக்கு மட்டும் ஃப்ரீ அப்படியா? எங்க இருந்து?
நோக்கி ஹோட்டல் ஐஸ்கிரீம் இருக்கு, டீ இருக்கு, கிரிபத் கேசரி எல்லாம் இருக்கு.
ஓகே, இன்னைக்குன்றதால ஃப்ரீயா கொடுக்குறீங்களா அப்படியா? ஓகே ஓகே, இங்க பாருங்க, இன்னைக்கு இங்க வரக்கூடிய எல்லாருக்குமே ஃப்ரீ தான். இங்க நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். அதுலயும் குறிப்பாக ஒன்று என்னன்னா, இங்கேயே வாங்கி இதுலயே வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வசதி இருக்குது. அப்ப இங்கேயே இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்காக இலவசமாக ஐஸ் காஃபி, டீ, அதே சமயம் சாப்பாடு வசதிகள், கேசரி அப்படியானது வடைகள் எல்லாமே கொடுத்துட்டு வரணும். அதுல நாங்க டீ எல்லாம் வாங்கி இதுலயே வச்சு குடிப்போம். ஒரு ஐஸ் காஃபி தாரீங்களா?
ஓகே, நல்ல குளிரான ஐஸ் காஃபி தந்திருக்காங்க. நாங்க இதை குடிச்சிட்டு இந்த இடம் எல்லாமே சுத்தி பார்ப்போம். இங்க வந்திருக்கக்கூடிய ஆக்களோடையும் கதைச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. ஏனண்டா இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருமே இந்த இடம் எல்லாமே சுத்தி பாப்பினோம். எல்லாருமே சுத்தி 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 சரியான டயர்ட் ஆயிடுவேன். அப்ப அவங்க வடிவா இருந்து ரிலாக்ஸா இதெல்லாமே குடிச்சு குடிச்சு வாங்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு இலவசமா இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்களை கொடுத்திருக்கணும். உண்மையாக இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்கள் இந்த வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்கிவிடும், எல்லாமே இங்க வாங்கிவிடும். அப்ப வாங்கிட்டு இருக்கல இங்க சில பேருக்கு பசிக்கும். அப்ப அவங்கள அதை வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் சாப்பிடறதுக்காகவே இங்க வருவிடும். அப்ப அவங்க வாங்கி இதுல இருந்து சாப்பிடணும். எல்லா பேரும் இருந்து சாப்பிடக்கூடிய வசதிகள் செய்திருக்கிறோம். இப்ப இன்னும் நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இப்ப வர்றவங்க எல்லாரும் கட்டாயம் பின்னரவும் வரணும். அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாருமே கூட்டிட்டு உங்க நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து இங்க பாருங்க எப்படி இருக்குது அப்படின்றது எங்களுக்கும் சொல்லுங்க, தெரியாதவங்களுக்கும் சொல்லுங்க. அவங்களும் கட்டாயம் இங்க வந்து பிரயோசனமா இருக்கும் அவங்களுக்கு. நான் குடிச்சிட்டு அவங்கள சுத்தி பார்ப்போம்.
நான் உங்களை கண்டெக்ட் பண்ணணும்னு வந்து மீட் பண்ண அந்த எல்லாம் போயிட்டு இந்த நல்லூருக்கு முன்னுக்கு தான் இருக்குது.
ஓகே, இதுக்காகத்தான் இந்த, அதாவது இங்க இவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கார்டு இருக்கும் தானே. இப்ப காகில்ஸ் கண்டா காகில்ஸ் கார்டு இருக்கும், அதே மாதிரி KEELLS கண்ட ஒரு கார்டு இருக்குது. அதுக்கு இன்றைக்கு வரக்கூடிய எல்லாருக்குமே இலவசமாக அது பதிவு செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கணும். அதுக்காகத்தான் இவ்வளவு பேர் வரிசையில நிக்கணும். நாங்கள் ஒரு போய் பதிவோம்.
நீங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷானது எல்லாமே இருக்குது. ஒண்ணு பிடிங்கி சாப்பிட்டு பாப்போமா? இங்க பாருங்க, இதுகளை 170 ரூபா போட்டிருக்காங்க. இப்ப எல்லா இடங்களையும் விட இங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நாங்க காகல்ஸுக்கு போனாலும் சரி, வேற எங்கேயும் போனாலும் சரி, இப்ப தமிழ்ல, ஆங்கிலத்துல, சிங்களத்துல மூணுலயுமே இதுல குறிப்பிட்டு போட்டிருக்காங்க. ஏனெண்டா எல்லாருக்கும் விளங்கக்கூடிய வகையில இந்தந்த இடத்துல இந்தந்த பொருட்கள் இருக்குது அப்படின்றது தமிழ்லையும் போட்டிருக்கணும். ஏனெண்டா இங்க எல்லா மக்களுமே வாரதால எல்லா மொழிகள்லயுமே இதுல போட்டிருக்கணும். அது ஒரு பெரிய விஷயம், உண்மையா வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. பாருங்க நீங்கள். ஒரு ஐயா வந்து நான் மறைச்சு வச்சு பண்ணிக்கிறேன், அவர் எவ்வளவு கோவப்படுறாருன்னு நான் பாப்போம். என்னங்க கோவம் தெரியல உங்களுக்கு? நான் அதை மறைச்சு வச்சு நினைக்கிறேன், நீங்க என்ன டென்ஷன் ஆகுறீங்களா ஆகலையான்னு பாப்போம். ஆகலையா என்ன எவ்வளவு நேரம் நாங்க டயர்டா நின்று எல்லாமே பொருட்கள் எடுத்துட்டு இருப்போம். ஒரு ஆள் வந்து மறைச்சு நடுவுல நிக்குதுன்னா அவ்வளவு கோவம் வரும் உங்களுக்கு வேற இல்லையா?
36 years Australia.
Okay, நீங்க எங்க இருந்து இப்ப வந்திருக்கீங்க?
இங்கே தான் கோவப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது சரி, என்ன பழகிட்டு இருக்கும் எல்லாருக்குமே.
அங்கெல்லாம்
என்ன எப்படி எந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு.
ஓ ஸ்ரீ ராஜலிங்கம்.
என்ன பேர் உங்களுக்கு? ஓ, ஸ்ரீ ராஜலிங்கம். சரி, நீங்க எந்த இடம் இருக்கிறீங்க?
அரியால.
அரியால.
ஓ,
சரி, என்ன சரி, ஓகே. எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணம்?
36 years.
ஓகே, இங்க நான் எதிர்பார்த்த விஷயம் இதுதான். இப்ப நான் என்னடா இவ்வளவு நேரத்து வந்ததுக்கு எங்களை பக்கம் வேற இல்ல, எல்லா விஷயமுமே இருக்குதே, பாமசி மட்டும் காணலையே அப்படின்னு பார்த்தேன். எங்கால பாமசி இருக்குது. ஓகே ஐயா, எங்க இருந்து வாரீங்க?
நான் நாவலர் ரோட்.
ஓகே, இன்னைக்கு KEELLS எப்படி இருக்குது?
ஓகே இருக்குது, பார்த்து கொண்டு இருக்கிறோம், எல்லாம் பார்க்க இருக்குது.
யாரோட வந்து நீங்கள்?
நானும் என் தம்பி வைஃப் எல்லாரும் இருக்கோம்.
ஓகே, இப்ப இந்த இடத்துல முதல்ல என்ன இருந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு?
வெலிங்டன் தியேட்டர் இருந்தது. பூர்வீகமான இடத்துல எல்லாம் தெரியும் தானே.
அதுதான் தெரியாட்டி தான் ஆச்சரியம், உங்களுக்கு தெரியும் எல்லாமே. இப்ப இந்த காலங்கள்ல இப்ப யாருக்கு பர்த்டேனாலும் சரி என்ன விஷயம் என்றாலும் போன்லயே எல்லாம் டக்கு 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 டக்குன்னு அனுப்பிடணும். ஆனா முதல் எல்லாமே நாங்க புத்தசாலையில போயிட்டு ஒரு ஆளுக்கு பர்த்டேன்னு சரி தீபாவளி கார்டு சரி எல்லாமே முந்தி புத்தசாலையில வாங்கி எல்லாருக்குமே அந்த கார்டு ஒண்ணு அனுப்பிவிடும். ஆனா அதை இங்க இன்றைக்கு இங்க பாருங்க, இந்த இதுல வச்சிருக்காங்க. இங்க பர்த்டே கார்டு எல்லாமே இதுல வச்சிருக்காங்க. எல்லாம் பார்த்து இங்க பாருங்க, எல்லாருக்குமே இதை அனுப்பக்கூடிய மாதிரி எல்லா விஷயங்களுமே இதுல போட்டிருக்கணும். நல்லா இருக்குது உண்மையா. இங்கத்திய மக்கள் மட்டும் இல்ல, வெளிநாட்டவர்கள் மட்டும் இல்ல, சுற்றுலா பயணிகள் கூட இங்க வந்து எல்லா பொருட்களையுமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவைகளுக்கு இதை பார்க்கல அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பொருட்கள் இங்க இருக்குதா, இவ்வளவு அழகா இருக்குதே அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்கேன். நாங்களும் அப்படித்தான். எனக்கு அப்படியே ஆச்சரியமா கிடக்குது. நான் நினைச்சேன் அந்த ஒவ்வொரு இப்படி சின்ன சின்ன கோடைக்குள்ள தான் வாங்குவாங்க எல்லாரும் நினைச்சேன். இது இவ்வளவு இவ்வளவு பெரிய பெரிய கோடைக்குள்ள அவ்வளவு பணக்காரர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்க. காசு இல்ல காசுன்னு சொல்லுவாங்க, ஆனா இவ்வளவு சாமான் வாங்குறாங்க. எங்க இருந்து வருது காசு எனக்கு என்ன தெரியல உண்மையா. இந்த மில் போட போறாங்க, பாப்போம் எவ்வளவு வருதுன்னு. இங்க ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ஒவ்வொன்று ஒன்று நான் சொல்லும் போது சிறப்பான விஷயம் சிறப்பான விஷயம்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுலயும் குறிப்பாக இப்ப நாங்க ஏதாவது சாமான் வாங்கினோம்னா இப்ப வாங்குறதை விட பில் போடுறதுதான் சரியான நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இங்க அந்த பிரச்சனை இல்லை, நாங்களே எங்களுக்கு தேவையான எந்தெந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்க நாங்களே பில் போடக்கூடிய மாதிரி இருக்கு. அதற்கு கேட்டு உங்களுக்கு சொல்றேன், விளக்கமா உங்களுக்கு சொல்றேன். ஓகே, கொத்தெல்லாம் வெளியே போட்டு தராங்க. என்ன ஃபாஸ்டா குடிச்சு சாப்பிட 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 எங்க நம்ம வெளில கொத்தா கிடக்குது, கலர் கரிய காலையில போல பக்கத்துல வந்து விடும். அங்க அங்க கிடக்கு. இது உள்ள இருக்குது. இங்க சாண்ட்விச் எல்லாமே இருக்குது இதுல. அதுலயும் விலைகளும் இதுல போட்டிருக்கணும் தான். இது வெள்ளரிக்காய் சாண்ட்விச் தான் பேர் போட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வாசிச்சு பார்த்து வடியா தமிழ்லயும் கிடக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க வேலை செய்யறீங்களா இல்ல சண்டைக்கு இது சாமான் வாங்குறீங்க?
சாமான் வாங்குறோம், பொருட்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
பொருட்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் பில் போறீங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த அனுபவம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. இப்ப இதால என்ன நன்மை நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் ஒருத்தர் லைன்ல நிற்க தேவையில்லை, குயிக்காக எடுத்துட்டு போயிடலாம்.
வீட்டுல எடுத்துட்டு போல கஷ்டமா இதுல போடுறது இல்ல தானே ஈஸியா? கொஞ்சம் முதல் தடவை இருந்ததால ஒரு கஷ்டமா கிடக்கு அப்படியா?
என்கிட்ட பார்கோட் டிஸ்கவுண்ட் இருக்கு, அது சரியா?
இங்க நாங்களே வந்து பில் போடக்கூடிய மாதிரி இருக்கு. அதே சமயம் இல்ல எங்களால கஷ்டம் அப்படின்னா அவங்களும் பில் போட்டு அதுல பெறக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப ஏண்டா எல்லாராலுமே பில் போட இல்லாத அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப இல்ல எங்களால வேலைக்கு பில் போட முடியும்னா அவங்களுக்கு தனியா ஒரு செக்ஷன் இருக்குது. இல்ல அவங்க எல்லாம் பில் போடுவாங்கன்னா அவங்களுக்கு தனியா அங்க இருக்கு. அங்க பாருங்க. இப்ப ஹீல்ஸ்ல ஒரு விஷயம் இருக்குது, நான் சொன்னா நீங்க கட்டாயம் நம்ப மாட்டீங்க. என்ன விஷயம்னா ஹீல்ஸ்ல நாங்க நடந்தெல்லாம் சுத்தி பார்க்க தேவையில்ல, சாமான் வாங்குறது ஆட்டோலயே போய் எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பாருங்க எல்லாமே ரெடியா இருக்குது. நாங்க இப்ப ஆட்டோல இந்த ஹீல்ஸ் சுத்தி பார்த்து சாமான் வாங்குறது மட்டும்தான். பின்னுக்கெல்லாம் வச்சுக்கிட்டாக்கு எல்லாம் இப்ப சுத்த போறேன், எல்லாரும் வந்து வாங்கலாம். வர போறீங்களா ஆட்டோல? வாங்க வாங்க. பாருங்க நல்லா இருக்குன்னா மேல மொட்டை மாடி எல்லாம் இருக்குது, இதுல இருந்து பார்க்கலாம், இப்படி எல்லாம் செய்யலாம்.
I saw you. Evening வந்து மேனேஜர் மீட் பண்ணி வாங்குறாங்க.
நீங்க இன்னைக்கு இந்த காணொலியில ஹீல்ஸ்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு இங்க விலைக்கழிவு கொடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஹீல்ஸ் எப்படி வர வைக்கணும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது முழு காணொலியுமே இந்த சேனல்ல உங்களுக்கு இருக்குது. கட்டாயம் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. இரண்டா எல்லாருக்குமே இது பிரயோசனமா இருக்கும். இரண்டு நிறைய பேர் என்ன இங்க உண்மையாவே காசு இருக்கிறவங்க எல்லாம் நீங்க வரலாம் அப்படின்னு நினைச்சிருக்கணும். அப்படி இல்ல, எல்லாருமே இங்க வரலாம். நீங்க வந்தீங்க அப்படின்னா நிறைய விலைக்கழிவுகளோட எல்லாமே இருக்குது. கட்டாயம் நீங்களுமாக எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உண்மையா இது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது நீங்க சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடலாம், நாங்களும் மறக்காம பார்ப்போம். எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. கட்டாயம் ஒரு நாள் இருந்தாலும் எல்லாரும் வந்து இங்க இந்த விலைக்கழிவுகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. மறக்காதீங்க, தவற விட்டுறாதீங்க, கட்டாயம் வாங்க. இது போல இன்னொரு மற்றொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.